Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டேஸ்டியான கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இது செய்யறதுக்குன்னு பாருங்கள், ஒரு மண் பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு, ஆறு ஏழு பல் பூண்டை ரெண்டாக வெட்டி சேர்த்துருக்குறேன். ஆறு ஏழு சின்ன வெங்காயம் அதையும் ரெண்டாக வெட்டி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதையும் இது போல் பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை நான் வந்து வெட்டி சேர்த்துருக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நான் ஒரு பத்து கத்திரிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி தோல் வந்து நிறம் மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ஒரு நாலு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து நாலு தக்காளி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து ஒரு முறை வதக்கி விட்டுட்டு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மல்லி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. தக்காளியில் இருக்கிற தண்ணியை வந்து இதுக்கு சரியாக இருக்கும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இது போல் நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். நீங்கள் மத்து கூட வச்சுட்டு கடைஞ்செடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன். நீங்கள் மத்தாலையும் கடைஞ்சிக்கலாம், அல்லது மிக்சி ஜார்லேயும் நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரொம்ப எளிமையாக கத்திரிக்காய் கடையல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், அப்படியே தோசை, இட்லி, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.